Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்களுக்கும் அதனால புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 25ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி மற்றும் திருவோண விரதம் இருக்க உகந்த நாள்கள். ரெண்டுமே பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு விரத தினம். எனவே இன்றைய தினம் நீங்கள் ஏகாதசி விரதம் மற்றும் திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்களுக்கு இன்றைய தினம் ஒரே நாளில் இரண்டு விரதங்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது நண்பர்களே. பெருமாள் வழிபாடு விரதமிருந்து வழிபடுவது மிகச்சிறந்த நல்ல யோகத்தை தரும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 5 கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதி சனி பகவானுடன் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய சனிச்சந்திரன் சேர்க்கையானது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. 9 கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளதும் நல்ல ஒரு சிறந்த சூழ்நிலையாக உங்களுக்கு கருதப்படுகிறது. ஸோ நமது மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வீடு கட்டக்கூடிய கனவு உங்களுக்கு இப்பொழுது நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆஃபீஸ்லேயே இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாகவும் உயர் அதிகாரிகள் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. குடும்ப வாழ்க்கை அதிகமான சந்தோஷத்தை தரும். இந்த தினம் ஆனந்தமான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவாக இருக்காது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மனதில் தைரியத்தோடு செயல்படுவீங்க. சில முடிவுகள் எடுக்கும்போது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஒரு மன ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே தைரியமான முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு நன்மைகளை பயக்கக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்களை நீங்கள் முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது சுபகாரியங்களுக்கு நீங்கள் தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க நண்பர்களுடைய அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய சுபகாரியங்கள் அல்லது உங்க சொந்த பந்தங்களுடைய சுபகாரியங்களில் நீங்க தான் வந்து தலைமை தாங்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை, தலைமை தாங்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் வியாபாரம் மிக மிக சிறப்பாக அமைங்க. வியாபாரத்துல வேலையாட்களுடைய அனுபவம் மூலமாக நீங்கள் மிகச்சிறந்த நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை கொண்டுள்ளீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்கிறது. வியாபாரிகளுடைய அனுபவங்கள் மூலமாக இன்றைய தினம் நல்ல ஒரு வளர்ச்சிகரமான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல ஆலோசனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையாட்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு உங்களது தொழில் வளரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு தொழில் வளர்ச்சியும் காணப்படுகிறது. சேமிப்பு பணத்தை வந்து உயர்த்துறதுல இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சேவிங்ஸை எப்படியாவது இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அது உதயமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. அலுவலக பணிகளில் சில நுணுக்கமான செயல்பாடுகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க பணிகளில் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் உங்க அலுவலக பணிகள் இருக்கிறதுனால அது வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இன்னைக்கு நிறைய போட்டிகள் இருக்குங்க. வீட்லையும் சரி, அலுவலக பணிகளிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் நிறைய போட்டிகளை இன்னைக்கு சந்திப்பீங்க. ஆனால் தைரியமாக முடிவெடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருந்தால் அதை பற்றி நினைச்சிட்டு நேரத்தை வீணாக்க கூடாது நண்பர்களே. நீங்கள் உங்கள் கவனத்தை வந்து மற்ற பக்கம் திசை திருப்புறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி அதிகமாக கவலைப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் சில முக்கியமான செயல் திட்டங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பண லாபத்தை தரக்கூடியதாக அமைத்து தருங்கிறதுனால நிறைய திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்தலாம். அதிகமான லாபங்கள் உங்களுக்கு அந்த திட்டங்கள் மூலமாக இருக்க நண்பர்களே. புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கும் செயல்படுத்துவதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுடைய திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும் நண்பர்களே. மற்றவர்களிடம் உங்களுக்கு மதிப்பு உயர்வதற்கு உங்களது திறமை உறுதுணையாக அமையும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திறமைகள் மூலமாக உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது அன்பை வென்ற காதலருக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்க காதல் உணர்வுகள் இருக்குங்க. இன்ஃபேக்ட் சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரியான ஒரு உணர்வு உங்க காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ஏற்படும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வியாபாரிகள் இன்றைய தினம் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அதை ட்ரை பண்றது தான் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. குடும்பத்தோட உட்கார்ந்து நேரத்தை நீங்கள் செலவிடணும் அப்படின்னா உங்க வேலைகளை திட்டமிட்டு செயல்படுத்தி நீங்கள் முன்னாடியே முடிக்கிறது நல்லது. அதன் மூலமாக குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்கி குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிக மிக சிறப்பாக உங்களது பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய திறமைகள் கவனிக்கப்படுங்கிறதுனால உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. திருமண வாழ்க்கை அழகாக மாறும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பு இன்னைக்கு உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கும் நண்பர்களே. அந்த அன்பிலிருந்து நீங்கள் தப்ப முடியாது. சிறப்பாக அன்பு மழை பொழியக்கூடிய நல்ல இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கிறது. உங்களது திருமண வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக அழகாக மாறும். இனிமையான திருமண வாழ்க்கை இன்றைய தினம் பெறுவீங்க நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை துணையின் அருமையான ஒரு அற்புதமான ஒரு காதல் உணர்வில் நீங்கள் பெறக்கூடிய நல்ல ஒரு இல்லறம் சிறக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
ஆனந்தமான வாழ்வு இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு வேற லெவலில் நிம்மதி பெறக்கூடிய சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் தொழிலில் வந்து புதிய புதிய பார்ட்னரை வந்து சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பார்ட்னர் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. அலுவலக பணிகளில் ஜாப் பர்மனன்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். நிறைய முயற்சிகள் செய்யலாங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் அதன் மூலமாக மிக மிக வளமாக மாறும். நீங்கள் அதற்கான திட்டமிடலை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனந்தமான குடும்ப வாழ்க்கையை கிடைக்கக்கூடிய அசை சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் லக்கியஸ்ட் நிறமாக நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் தைரியமாக சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுடைய தைரியமான முடிவெடுக்கும் திறன் காரணமாக நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும், போட்டிகளை சமாளிக்க முடியும் நண்பர்களே. அலுவலகத்திலே உங்களுக்கு வேற லெவலில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பரிபூர்ணமான ஒத்துழைப்பு காரணமாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், ஒத்துழைப்பு நிறைந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சில சுபகாரியங்களை நீங்க தான் முன்னே நடத்துவீங்க. தலைமை தாங்கி சில சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அனுபவமிக்க வேலையாட்கள் இருப்பாங்க உங்ககிட்ட. அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். அதன் மூலமாக தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக தலைமை தாங்குவீங்க. நல்ல மாற்றங்கள் உங்க அலுவலக பணிகளில் அல்லது உங்களது வியாபாரத்துல உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மாற்றம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பணி சார்ந்த நுணுக்கங்களை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. சில டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுனால அதன் மூலமாக உங்க பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கிறது. நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இருக்கும். ஆனால் அனைத்து போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சேவிங்ஸ் எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை இன்னைக்கு உங்கள் மனசுல அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக அமைகிறதுங்க. நுணுக்கங்களை இன்னைக்கு நிறைய டெக்னிக்காக கத்துக்குவீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.